இங்கே பழனிவேல் தன்னுடைய அம்மாவை பார்க்குறதுக்காக வீட்டுக்கு போனதுக்கு பிறகுதான் உங்களுக்கு விஷயமே தெரிய வருது. சரின்னு சொல்லிட்டு ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. குமார் அப்பவாவது அடங்கி ஒடுங்கி இருக்கட்டும், கல்யாணம் ஆனதுக்கு பிறமாவது இனிமேல் அடுத்தவங்களை பற்றி யோசிக்காம, அடுத்தவங்களை கெடுக்கிறத பற்றி யோசிக்காம தன்னுடைய குடும்பத்தை பற்றி மட்டும் யோசிச்சா போதுமா அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்காங்க. நானும் அதே தாண்டா நினச்சிட்டு இருக்கேன். சரிடா ராஜி எப்படி இருக்கான்னு சொல்லி கேட்குறாங்க. எங்கள் அப்பத்தாவும் நல்லாதாம்மா இருக்காவ அப்படின்னு சொல்ல, கோமதிக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லையே, கோமதிக்கு வந்த மருமகள்கள்லாம் எப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. வேற என்னம்மா, எல்லாரும் நல்ல விதமாக நல்லாதாம்மா போயிட்டுருக்கு குடும்பம், ஒன்றும் பிரச்சனை இல்லைம்மான்னு சொல்லிட்டு இருக்காங்க. சரி அண்ணியெல்லாம் எங்கே காணும்னு சொல்லி கேட்க, அவங்க எல்லாம் உள்ள வேலையை பார்த்துட்டு இருக்காங்கன்னு சொல்கிறாங்க எங்கள் அப்பத்தாவும். அது சரிடா, எனக்கு இப்போதான் ஒரு விஷயமே ஞாபகம் வருது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இல்லைடா அன்னைக்கு அங்கே அண்ணி வந்துட்டு ராஜிக்காக நகையெல்லாம் எடுத்து கொடுத்தாலே உனக்கு ஞாபகம் இருக்கான்னு சொல்ல, ஆமாம்மா நான் தானே கூட்டி கொடுத்துட்டு வந்தேன் ராஜிக்குன்னு சொல்கிறாங்க. ஆமாண்டா நகையால் இன்னைக்கு ஒரு பெரிய பிரச்சனையே வந்திருக்கா பார்த்தது, ஆனால் எப்படியோ சமாளிச்சாச்சு, அதெல்லாம் லாக்கரில் இருக்குன்னு சொல்லி இங்கே போய் சொல்லியாச்சு. இப்போ அந்த நகையெல்லாம் கொண்டுட்டு வரியாடா, நீங்கள் நிச்சயம் இருங்கிறதுக்குள்ளே எப்படியாவது அந்த நகையை கொண்டுட்டு வந்து கொடுத்துருடா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இப்போ எப்படிம்மா அந்த நகையை போய் கேட்குறதுன்னு சொல்லி கேட்க, இங்கே இவகிட்ட சொன்னாலும் அதை கேட்க வேண்டாம்னு தான் சொல்லுவான். ஆனால் இங்கே குடும்பத்தில் பிரச்சனை வராமல் இருக்கணுமே, இதனால் முத்துவேலையும் இங்கே கோவப்பட்டு அடிச்சிட்டானா அன்னைக்கு அடித்த மாதிரி அடிச்சிருவானோன்ற ஒரு பயந்தாண்டா எனக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க அப்பத்தாவும். சரி நீ பயப்படாதம்மா, ராஜிக்கிட்ட போய் பேசுகிறேன்னு சொல்லிட்டு இங்கே நேராக வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வர கோமதி அங்கே ராஜியும் அதே நேரம் மீனாவும் இருக்கிற நேரம் பார்த்து இங்கே விஷயத்த சொல்கிறாங்க. அப்படியே மாமா, அதுக்கு தான் நான் அன்றைக்கி அந்த நகையை வாங்குறதுக்கே யோசிச்சேன்னு சொல்கிறாங்க. இங்கே வந்து ராஜியும் இப்போ என்னடா பண்ணுறது, எல்லாமே இப்போ லாக்கரில் இருக்குன்னு சொல்ல, ஆமாம் இப்போ எல்லா நகையும் லாக்கரில் இருக்குது, நாளைக்கு போய் லாக்கரில் இருக்க நகையை எடுத்துகிட்டு வந்தாலும் இங்கே மச்சான் ஏன் எடுக்கிறீங்க எதுக்கு எடுக்கிறீங்கன்னு சொல்லி கேட்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. வேற வழியே இல்லை, அந்த நகையை கொண்டு வந்து கொடுக்கும்போது அவரும் தானே பக்கத்தில் இருந்தார், இப்போ அந்த நகையை எடுத்து கொடுக்க போகிறோன்னு சொன்னால் அதனால் அவர் என்ன சொல்ல போகிறாரு, அவர்கிட்ட சொல்லாமல் செஞ்சாதான் பெரிய பிரச்சனை ஆகுது, இன்னைக்கு நைட்டே நான் அவர் வந்ததும் அதை பற்றி பேசிக்கிறேன்னு சொல்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு இங்கே பாண்டியனும் கடை வேலையெல்லாம் முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்த கையோட இங்கே விஷயத்த சொல்கிறாங்க கோமதி பாண்டியன் கிட்ட. பாண்டியன் வந்துட்டு அதுக்கு தான் அந்த நகையை நான் வந்துட்டு வாங்க வேணாம்னு சொன்னேன், ஆனால் வேற வழியில் தன்னுடைய அம்மா மனசு கஷ்டப்படுமோன்னு நினச்சிதான் ராஜி வாங்கி வச்சுது. இப்போ அந்த நகையால் அந்த குடும்பத்தில் அவங்க அம்மாவுக்கு எதுவும் பிரச்சனை வந்துருமோன்னு இங்கே எல்லாரும் பயப்படுறீங்க, சரிதான், சரி அதுக்காக வேணா நாளைக்கு அந்த நகையை எடுத்துட்டு வந்து கொடுத்துருங்க, யாரை கோமதி கூட்டிட்டு போறேன்னு சொல்லி கேட்குறாங்க. நானும் ராஜியுமே போயிட்டு வந்துடுறோங்க, நாங்கள் ரெண்டு பேர் தானே போய் லாக்கரில் வச்சுட்டு வந்தோம், நானும் ராஜியுமே போய் எடுத்துட்டு வந்துடுறோம்னு சொல்கிறாங்க. அடுத்த நாளும் வந்துட்டு இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, காலையிலேயும் பொழுது விடிஞ்ச கையோட இங்கே வந்து தங்கமயில் தான் வீட்டு வேலைகளை கவனிச்சிட்டு இருக்காங்க. தங்கமயில்கிட்ட சொல்லிட்டு தான் கிளம்புறாங்க. நாங்கள் இது வரைக்கும் வெளியில் போயிட்டு வரோம்னு சொல்ல, எங்கத்தன்னு சொல்லி கேட்குறாங்க. இருடி நாங்கள் போயிட்டு வந்துடுறோம்டி அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அவசரமாக போகிறாங்க. அந்த நேரம் பார்த்து இங்கே பாக்கியம் தங்கமயிலுக்கு ஃபோன் பண்ண இங்கே பேசிகிட்டு இருக்காங்க. இவங்க எல்லாரும் ஒரே கூட்டணியாக இருக்காங்க, எங்கே போனாலும் என்கிட்ட சொல்லவும் மாட்டாங்க, என்னை கூட்டிட்டும் போக மாட்டாங்க. இன்னைக்கு கூட பாரு ராஜியும் இங்கே அத்தையும் தனியாக கிளம்பி எங்கேயோ போயிருக்காங்க, கேட்டால் கூட சொல்லவே இல்லைம்மா, ஏதோ ரகசியம் பண்ணுற மாதிரி இருக்குமான்னு சொல்ல, இன்னைக்கு எத்தனை நாளைக்குன்னு பார்க்க தானே போகிறோம், முதல்ல மாப்பிள்ளைய கைக்குள்ளே போட்டுக்கப்பாரு, இதை தான் உங்ககிட்ட சொல்லிட்டே இருக்கேன், ஆனால் அதுக்காக நீ எந்த முயற்சியும் எடுத்த மாதிரி தெரியலேன்னு பாக்கியமும் திட்டிகிட்டே இருக்காங்க. இதெல்லாம் கேட்டுட்டு நல்லாவே சமையல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க இங்கே தங்கமயிலும். அங்கே பேங்க் லாக்கரில் போயிட்டு நகையெல்லாம் எடுத்துட்டு வீட்டுக்கு வந்துடுறாங்க. வீட்டுக்கு வந்த கையோட இங்கே ஓடி வராங்க. எங்கே போயிட்டு வரீங்கன்னு சொல்லி கேட்க, ஏ ஒரே வெயில் மயில கொஞ்சம் மோர் எடுத்துகிட்டு வரையான்னு சொல்ல, இருங்கத்தை நான் போய் எடுத்துகிட்டு வரேன்னு சொல்லிட்டு உள்ளே ஓடுறாங்க. உள்ளே போய் எடுத்துகிட்டு வந்து இங்கே மோர் ரெண்டு பேருக்குமே கொடுக்குறாங்க. என்னத்தை இதுன்னு சொல்ல, இல்லை லாக்கரில் வச்சிருந்தோம்ல நகை, அந்த நகை தான் எடுத்துகிட்டு வந்தோன்னு சொல்ல, இப்போ எதுக்கு அது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அது இல்லைப்பா, இங்கே ராஜியோட நகையை அவங்க அம்மாவுக்கு கொடுக்கணும், அதுக்காக தான் எடுத்துகிட்டு வந்தோன்னு சொல்ல, அப்படியாத்த ராஜியோட நகையை மட்டும்தான் எடுத்துகிட்டு வந்தீங்கன்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லைப்பா, இங்கே ராஜியோட நகையை தான் எடுக்கலான்னு போனோம், இங்கே மீனாவும் நகை வேணும்னு கேட்டுட்டு இருந்தா அதான் அவளோட நகையை எடுத்துக்கிட்டு கூடவே உன்னோட நகையுமே எடுத்துட்டு வந்தாச்சுப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ எதுக்கு தான் என்னோட நகையெல்லாம் எடுத்துகிட்டு வந்தீங்கன்னு சொல்லி இங்கே ரொம்பவே அதிர்ச்சியில கேட்டுட்டு இருக்காங்க. அது ஒன்றும் இல்லை மயிலு, இப்போ வீட்டில் ஃபங்க்ஷன்லாம் வரப்போகுதுல்ல, அதுக்காக தானே சொல்கிறாங்க. என்ன ஃபங்க்ஷன் அது அப்படின்னு சொல்ல, இல்லை எப்படியும் உங்களுக்கு தாலி பறிச்சு கோக்குற ஃபங்க்ஷன் வச்சு தானே ஆகணும், அந்த ஃபங்க்ஷனுக்கு நகை வேணும், அப்போ அப்போ நம்ம போய் நின்றுட்டு எடுத்துகிட்டு இருக்கவும் முடியாது, அதுவும் இல்லாமல் அதனால தான் இப்போ தேவைப்படுற நேரத்தில் எடுத்தாந்து வச்சுப்பேன்னு எடுத்துகிட்டு வந்துட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ ஏன் அப்படி எடுத்துகிட்டு வந்தீங்கன்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருக்காங்க. சரி ராஜி, உன்னோட நகை இதில் என்ன இருக்குது எது இருக்குன்னு பார்த்து எடு அப்படின்னு சொல்ல, எங்கள் ராஜி வந்து என்னுடைய நகையெல்லாம் எடுத்துக்கிறாங்க. அங்கே நகையெல்லாம் அவசர அவசரமாக எடுத்து வச்சோமா, அதான் சரியாக கவனிக்கல, அதனால தான்ப்பா சரின்னு சொல்லிட்டு எடுத்து பார்க்கலான்னு எடுத்தேன்னு சொல்லி எங்கள் கோமதியும் நகையெல்லாம் எடுத்து கவனிக்கிறாங்க. அப்போ தான் தெரியுது இங்கே வந்து தங்கமயிலோட நகை வந்து கொஞ்சம் கருத்து போன மாதிரி இருக்குது. இதை பார்த்து எங்கள் கோமதிக்கு பயங்கர அதிர்ச்சி ஆகுது. அதே நேரம் எங்கள் ராஜி ரொம்ப ஷாக் ஆகுறாங்க. ராஜி பார்த்துட்டே சொல்லிடுறாங்க, என்னத்தை மற்ற நகைகளை விட எங்கள் தங்கமயிலக்கோட நகை கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குல்லன்னு சொல்ல, ஆமாம்மா ராஜி, அதை தான் நானும் கவனிச்சேன்னு சொல்கிறாங்க. அதே நேரம் அங்கே பக்கத்தில் நிற்கிற தங்கமயில வந்துட்டு, இல்லையே எப்போதும் போல நல்லா தானே இருக்குன்னு சொல்கிறாங்க. இல்லைக்கா உங்களுக்கு சரியாக தெரியுதா இல்லையா, இது உங்கள் நகை தானா, நல்லா பாருங்க அப்படின்னு சொல்ல, இங்கே உடனே தங்கமயில் சொல்கிறாங்க, இது என் நகை தான், நல்லா தெரியும், எப்போதும் போல நல்லா தானே இருக்குது, இதில் என்ன வித்தியாசம் தெரியுது உங்களுக்குன்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லை முன்னாடி இருந்ததை விட இப்போ கொஞ்சம் கருத்து போன மாதிரி இருக்குல்ல, அதனால தான் கேட்டேன்னு சொல்ல, இது தங்க நகை எப்படி கருக்கும் அப்படின்னு இங்கே கோமதி சொல்கிறாங்க. ஆமாத்த, இப்போ இது கூட இருந்த மற்ற நகைகள் எல்லாம் நல்லா இருக்கு, இந்த நகைகள் மட்டும் கருத்து போயிருக்குன்னா என்ன காரணமா இருக்கும்னு சொல்லி கேட்குறாங்க. ஒருவேளை அங்கே பேங்க்ல எதுவும் மாற்றி வச்சிருப்பாங்களோன்னு சொல்ல, அத்தத்தை அப்படிலாம் எதுவுமே பண்ணிட மாட்டாங்க, அவ்வளோ சீக்கிரத்தில் எந்த நகையும் மாற்றி வைக்கவும் முடியாது, அப்படியே மாற்றினா அது அவங்களுக்கும் கெட்ட பேர், அந்த பேங்குக்கும் கெட்ட பேர், அப்படியெல்லாம் எதுவுமே பண்ண மாட்டாங்கத்தன்னு சொல்கிறாங்க எங்கள் ராஜ்யம். வேற எப்படி இதை கருத்து போயிருக்கும் அப்படின்னு சொல்லி ரொம்ப ஆச்சரியத்தோட பார்க்குறாங்க. எங்கள் தங்க மேலே ஒரே பதட்டத்தோட நிற்கிறத இங்கே வந்து கோமதியும் கவனிக்கிறாங்க. சொல்லு மயிலு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே திரும்பவும் கேட்குறாங்க. அத்தை எனக்கு எப்படி தெரியும், எல்லாமே லாக்கரில் தானே இருந்துச்சு, இது மட்டும் கருத்துச்சுன்னா எனக்கு எப்படித்த தெரியும்னு சொல்லி எங்கள் தங்கமயிலு சமாளிக்க பார்க்குறாங்க. அந்த நேரம் பார்த்து எங்கள் வீட்டுக்கு சாப்பிட்றதுக்காக பாண்டியனும் வீட்டுக்குள்ளே வர பாண்டியன் இங்கே நடக்கிற பிரச்சனைகளை பார்க்குறாங்க. என்னாச்சு, என்ன நகையெல்லாம் எடுத்துகிட்டு வந்துட்டீங்களான்னு சொல்லி கேட்க, முதல்ல இந்த நகையை கொண்டு போய் பழனிவேல்கிட்ட கொடுத்துட்டு வர சொல்லு, பழனிவேலு வந்திருக்கான், இந்த வந்த கையோட அங்கேயே போயிட்டான், இப்போ வந்த கையோட அவன்கிட்ட கொடுக்க சொல்லுமான்னு எங்கள் ராஜிட்ட சொல்கிறாங்க. சரிங்க மாமான்னு சொல்லிட்டு எங்கள் ராஜி வெயிட் பண்ணிட்டு இருக்க, வேற என்ன பிரச்சனைன்னு சொல்லி கேட்குறாங்க. இங்கே பாருங்கங்க, இங்கே தங்கமயிலோட நகை மட்டும் கருத்து போயிருக்குன்னு சொல்லி காட்டுறாங்க கோமதியும் எடுத்து. இதை பார்த்த பாண்டியன் ரொம்பவே அதிர்ச்சி ஆகுறாங்க.
என்னது இது, இந்த நகையெல்லாம் இப்படி கருத்து போகுதுன்னா இது தங்கமா இருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லைன்னு பாண்டியன் சொல்றாங்க. இதை கேட்டு எங்க கோமதிக்கும் ராஜுக்கும் இன்னும் அதிர்ச்சி ஆகுது. தங்க நகை எப்படித்தான் கருக்கும், கவரிங் நகை தான் கருக்கும், அப்படி பார்த்தா இது எல்லாமே கவரிங் நகையான்னு சொல்லி இங்க தங்கமயில பாக்குறாங்க. இங்க பாண்டியனும் அதே ஆச்சரியத்தோட அதே ஒரு கவலையோட இங்க வந்து தங்கமயில பார்க்க, தங்கமயிலுக்கு என்ன பதில் சொல்றதுன்னு தெரியாம தவிச்சு போய் நின்றுட்டு இருக்காங்க. இன்னைக்கும் சாப்பாடு எடுத்துட்டு வரலையே மயிலு, நம்ம இன்னும் அப்பா கிட்ட அதை பத்தி பேசலன்னு நினைச்சு இன்னும் வரலையோன்னு நினைச்சு அங்கேருந்து ஓடி வராங்க சரவணன். சரவணன் யோசனையிலே வராங்க. இங்க வீட்டில் என்ன நடக்குது, எல்லாரும் நின்று பேசிக்கிட்டு இருக்காங்க, ஒருவேளை மயிலு ஹனிமூன் விஷயத்தை பத்தி திரும்ப ஆரம்பிச்சு இந்த வீட்டில் பிரச்சனை ஏற்படுத்தணும்னு நினைச்சிட்டாளான்னு சொல்லி ரொம்ப அவசரமா வீட்டுக்குள்ள வராங்க. வீட்டுக்குள்ள வர சரவணனும் என்னம்மா என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. என்னடா ஏன்டா இப்படி பதறி அடிச்சு ஓடி வரேன்னு எங்க கோமதி கேட்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, ரொம்ப பசியா இருந்துச்சா அதனால தானே சொல்ல. இல்லடா இன்னைக்கு லாக்கர்ல போயிட்டு நகையெல்லாம் எடுத்துட்டு வந்தோம், மறுபடியும் மயிலோட நகையை எடுத்துட்டு வந்து பார்த்தா தான் தெரியுது எல்லாமே கருத்து போயிருக்குடான்னு சொல்றாங்க. எங்க காட்டுமான்னு சொல்லி காட்டினா எல்லாமே கருத்து நகையா இருக்கு. இதை பார்த்து இங்க வந்துட்டு சரவணனும் ரொம்ப அதிர்ச்சியோட எங்க தங்கமயில பாக்குறாங்க. என்னப்பா உண்மையை சொல்லுப்பா, இது எல்லாமே தங்கம் தானே, நீங்க எல்லாருமே கொண்டு தானே எங்க லாக்கர்ல வச்சிங்கன்னு சொல்ல, ஆமாமாமா நான் கிளட்டி கொடுத்தப்ப தங்கமா தானே இருந்தது, இது எப்படி கவரிங்கா மாறுனுச்சுன்னு எனக்கு தெரியலேன்னு சொல்றாங்க. அக்கா இதெல்லாம் பேங்க்ல இருக்கிறவங்க யாருமே மாத்திருக்க முடியாது, அப்படி ஈஸியா யாருமே யாருடைய நகையிலையும் கை வைக்கவும் முடியாது. நீங்க சொல்றதை பார்த்தா அவங்க மேல பழி போடுற மாதிரி இருக்கு. அப்படியே நீங்க பழி போட்டாலும் அவங்க தான் மேல இருக்க ஆதாரத்தை நிரூபிச்சிருவாங்க. இப்படி பொய் கேஸ் போடுறதுனால ஒன்றும் ஆக போறதில்லைன்னு சொல்ல, அதுக்கு இல்லை ராஜி இருந்தாலும் அப்படின்னு சொல்றாங்க. அப்படி உனக்கு சந்தேகமா இருக்குன்னா சொல்லு, இப்பவே போலீஸ் ஸ்டேஷன் போகலான்னு எங்க கோமதி சொல்றாங்க. என்னது போலீஸ் ஸ்டேஷனா? போலீஸ் ஸ்டேஷன் மூலமா நம்ம மேல தப்பு இருக்குன்னு உண்மை தெரிஞ்சிருச்சுன்னா என்ன பண்றதுன்னு பயந்து போய் நின்றுட்டு இருக்காங்க. என்னப்பா எதுக்குமே ஒத்து வர மாட்ற, இதுக்கும் ஒத்து வரல அதுக்கும் ஒத்து வரலனா அப்புறம் இந்த நகை பவுனா கவரிங்கான்னு நம்ம எப்படி கண்டுபிடிக்க முடியும்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு இல்லை மாமா, இது மாதிரி நம்ம வெளியில போய் கம்ப்ளைண்ட் கொடுத்தாலோ இல்லை 4 பேருக்கு விஷயம் தெரிஞ்சாலோ நம்ம குடும்பத்தை பற்றி என்ன நினைப்பாங்கன்னு எங்கள் தங்கமயிலு சொல்கிறாங்க. அதாவது அவங்க பிரச்சனைன்னு தம்பிக்கணும், அதுக்காக இப்படி சொல்கிறாங்க. இது கேட்ட கோமதி, அப்படி நினைச்சா நினைச்சிட்டு போட்டு மகிழ, அப்பயாவது மற்றவங்க உஷாரா இருப்பாங்கல்ல, அது வரைக்கும் சந்தோஷம் நினைச்சுக்க வேண்டியதான். நம்ம குடும்பத்தை பத்தி தப்பா நினைக்கிறதுக்கு இதுல ஒண்ணுமே இல்லையே, நீ எதுக்கு அதெல்லாம் நினைச்சு கவலைப்படுறேன்னு சொல்லி கேட்குறாங்க. இது எல்லாமே தங்க நகையா கவரிங் நகையான்னு செக் பண்ணி பார்த்துட்டா போச்சு, ஏன்னா நானே இப்போ எங்க அம்மா கிட்ட நகையெல்லாம் கொடுத்து விடணும்ல அப்படின்னு சொல்ல, ராஜு சொல்றதுதான் சரி, நமக்கு தெரிஞ்ச அந்த பத்திரம் வர சொல்லுவோமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுதாங்க சரின்னு எங்க கோமதி சொல்ல, ஐயோ வேண்டாம் நிறுத்துங்க, இது எல்லாமே கவரிங் தானே சொல்லி இங்க தங்கமயில் உண்மையை ஒத்துக்கிறாங்க. மற்றவங்க மூலமா உண்மை தெரிஞ்சு நம்ம அசிங்கப்பட்டு நிற்கிறதை விட நம்ம நேரடியாக உண்மையை சொல்லிட்டு போயிடலாம் நினச்சிதான் எங்கள் தங்கமயில் ஒரே அடியாக உண்மையை போட்டு உடைச்சிடறாங்க. இதை கேட்டு எல்லாருமே ஆடி போய் நிற்க இங்கே சரவணன் தங்கமயில பார்க்குறாங்க. என்ன மயில சொல்கிற, அப்போ இது எல்லாமே கவரிங் நகையான்னு சொல்லி கேட்குறாங்க. ஆமாம் இது எல்லாமே கவரிங் தான் அப்படின்னு இங்கே திரும்ப திரும்ப தங்கமயிலும் கத்துறாங்க. இதை பார்த்துட்டு இருந்த பாண்டியனுக்கும் கோமதிக்கும் கோபம் அதிகமாகுது. 80 பவுன் நகை போட்டாங்கன்னு சொன்னாங்களேப்பா அப்படின்னு எங்கள் பாண்டியன் சொல்ல, என்னங்க இதுலேருந்து உங்களுக்கு தெரியலையா? அந்த 80 பவுன் நகையும் இதோ உங்க கண்ணு முன்னாடி இருக்கே இந்த கவரிங் நகை தான் நீங்க கோமதி காட்ட. இதை பார்த்து அதிர்ச்சியில அப்படியே உறைஞ்சு போய் நின்றுட்டு இருக்காங்க. உன்னை நகையை போட்டு கல்யாணம் பண்ணி கூட்டிட்டு வரணும்னு நான் நினைக்கலையே, உங்க வீட்டில் உள்ளவங்களா ஒத்துக்கிட்டாங்க. ஏன் குழலி கேட்டப்ப கூட என்னால் முடிஞ்சதை செய்யறேன்னு சொல்லிட்டு போயிருக்கலாமே, அதை விட்டுட்டு எதுக்காக நான் குழலிக்கு போட்டதை விட இன்னும் 5 பவுன் எக்ஸ்ட்ரா போட்டு 80 பவுன் நகையா போடுறேன்னு எதுக்கு பொய் சொல்லணும் மயிலு அப்படின்னு இங்கே கேள்வி மேலே கேள்வி கேட்குறாங்க பாண்டியன். பாண்டியனோட கேள்விக்கும் இங்கே அதே கோமதியோட கேள்விக்கும் பதில் இல்லாமல் அழுதுட்டு இங்கே தங்கமயில் தலை குனிஞ்சு நிற்க, என்கிட்ட கூட நீ உண்மையை சொல்லலை மயிலு, எல்லாத்துக்கும் என்கிட்ட கேட்குற, ஹனிமூன் போகணும் அங்கே போகணும், என் மேலே அன்பு இல்லை பாசம் இல்லைன்னு சொல்லி இதை பற்றியெல்லாம் பேசுகிறேன், அப்போ இந்த நகை விஷயத்தை பேசுறதுக்கு எவ்வளோ நேரம் ஆயிருக்க போகுதுன்னு சொல்லி இங்கே தங்கமயில் மேலே சரவணனும் கோவப்படுறாங்க. இங்கே பாண்டியன் அதிர்ந்து போய் அப்படியே உட்காந்துடுறாங்க. இதை பார்த்தா கோமதிக்கும் ரொம்ப அதிர்ச்சியாகிடுது. என்னப்பா ஆச்சுன்னு சொல்லி சரவணனோட ஒன்றும் இல்லைன்னு சொல்லிட்டு உட்காந்துருக்காங்க. அப்போதான் இங்கே கோமதிட்ட சொல்கிறாங்க, நான் கூட்டிகிட்டு வந்த மருமக அப்படின்னு சொல்லி தலையில தூக்கி வச்சு கொண்டாடிட்டு இருந்தேன் அந்த மயிலை. ஆனால் இந்த மயில் இப்படி ஒரே நாளையில எல்லாத்தையும் போட்டு உடச்சிரும்னு நான் நினச்சி கூட பார்க்கல. என்னுடைய நம்பிக்கையெல்லாம் தூக்கி போட்டு உடச்சிட்ட மயில் அப்படின்னு சொல்லி ரொம்ப கண்கலங்காத குறையா மயிலை பார்த்து பேசுறாங்க பாண்டியனும். அதே போல ராஜியை பார்க்குறாங்க. அதுக்குள்ள எங்கள் வேலையெல்லாம் முடிச்சுட்டு மீனா அவங்க வீட்டுக்கு வர, அது வரைக்குமே இந்த பிரச்சனைகள் எல்லாமே இந்த வீட்டுக்குள்ளே நடந்துட்டு இருக்கு. என்ன நடந்ததுன்றதை ராஜி மூலமா தேடிட்டு தெரிஞ்சுக்கிட்டு ரொம்ப அதிர்ச்சியில் எங்கள் தங்க மயிலையும் பார்த்துட்டு இருக்காங்க. இதோ இவங்க அம்மா கேட்காமலே 60 பவுன் நகையை கொண்டு வந்து வீட்டில் கொடுத்துட்டு போனாங்க. இதெல்லாம் நாங்கள் கேட்டு வந்ததா மயிலு? அவங்க விருப்பப்பட்டாங்க செஞ்சாங்க. அவங்க விருப்பப்படாமல் செய்யலைனாலும் அவங்க செய்யாமலே இருந்தனாலும் நாங்கள் அதை பற்றி கேட்க போகிறதும் இல்லை. அந்த நகை வேணும்னு கேட்டு நாங்கள் அவங்கள கஷ்டப்படுத்த போகிறதும் கிடையாது. எங்களை பார்த்தா வரதட்சணை வாங்குற குடும்பம் மாதிரியா தெரியுது. நீங்கள் நடந்துக்கிறத பார்க்கும்போது அப்படிதான் எனக்கு தெரியுது. இப்போவே உங்கள் அம்மா அப்பாவுக்கு ஃபோன் போட்டு விஷயத்த சொல்லு, அவங்க இப்போவே இந்த நிமிஷமே இந்த வீட்டில் இங்கே இருக்கணும்னு சொல்கிறாங்க பாண்டியனும். வேற வழி இல்லாமல் தங்கமயிலும் பயந்து அழுதுகிட்டு ஃபோன் போட அங்கிருந்து பதறி அடிச்சு ஓடி வராங்க பாக்கியமும் அவங்க ஹஸ்பண்டும். என்ன சம்மந்தி, என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க உங்க மனசுல? நீங்க இந்த மாதிரி ஒரு விஷயத்த செய்யறேன்னு சொல்லி கடைசியில எங்களை தான் அவமானப்படுத்திருக்கீங்க, அசிங்கப்படுத்திருக்கீங்க. இந்த நகையை நாங்கள் உங்ககிட்ட ஒரு போது கேட்டோமா? கஷ்டப்படுறோம், எங்களால் செய்ய முடியாதுன்னு சொல்லிட்டீங்கன்னா எங்களுக்கு பொண்ணு மட்டும் போதும், அந்த பொண்ணு நல்ல பொண்ணாக இருந்தால் மட்டும் போதும்னு நினச்சி தானே வந்தோம். ஆனால் நீங்கள் பண்ணுற வேலையை பார்க்கும்போது நாங்கள் என்னமோ உங்களை கட்டாயப்படுத்தி வரதட்சணை கேட்ட மாதிரியும் அதை உங்களால் கொடுக்க முடியாமல் போனதுனால இந்த மாதிரி கவரிங் அங்கே போட்டு சமாளித்த மாதிரியும் இல்லை தெரியுது. இந்த விஷயம் 4 பேருக்கு வெளியில தெரியும் போது போக போகிறது உங்கள் மானம் இல்லை எங்கள் மானம் தானே சொல்லி இங்கே பாண்டியன் பயங்கரமாக கேள்வி கேட்குறாங்க. இதெல்லாம் கேட்ட பாக்கியத்துக்கு பதில் சொல்ல முடியாம தவிச்சு போய் நின்றுட்டு இருக்கு. அது இல்லை சம்மந்தன்னு சொல்லி இங்க தங்கமயில் அப்பா பேச ஆரம்பிக்கிறாங்க. போதும், இதுக்கு மேல எதுவும் பேசாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு எங்க பாண்டியன் சொல்றாங்க. நாங்க செஞ்சது தப்பு தான், எங்களை மன்னிச்சிருங்க சம்மந்தன்னு சொல்லி 2 பேருமே கண் கலங்கி கதறி துடிச்சாலும் இதெல்லாம் காதுல வாங்கிக்காம பாண்டியன் அப்படியே வந்துட்டு யோசனையிலே இருந்துகிட்டு இருக்காங்க. இதுக்கு என்ன முடிவெடுக்கிறதுன்னு தெரியாம தயக்கத்துல நின்றுகிட்டு இருக்க சரவணன் சொல்றாங்க, உங்க பொண்ணு நீங்க உங்க கூடவே கூட்டிட்டு போங்கன்னு சொல்றாங்க. இதை கேட்ட எங்க பாண்டியன், அப்படி செய்யறது ரொம்ப பெரிய தப்புடா. வீட்டுக்கு வாழ வந்த பொண்ணை அந்த பொண்ணு இப்படி வாழ விடாம அவங்க வீட்டுக்கு அடிச்சு அனுப்புறது ரொம்ப பெரிய தப்பு. அந்த பொண்ணோட சாபத்தை நம்ம குடும்பம் ஏத்துக்கவும் கூடாது. அப்படிப்பட்ட ஒண்ணு நம்ம குடும்பத்துல நடக்கவும் கூடாது அப்படின்னு சொல்றாங்க பாண்டியன். இவ கூட எல்லாம் எப்படிப்பா வாழ முடியும்? இத்தனை இவ்வளவு பொய் சொல்லியிருக்கா, நம்மளை ஏமாத்திருக்கா, 50 பவுன் நகைன்னு சொல்லி நம்மளை அசிங்கப்படுத்திருக்காப்பா, இதெல்லாம் நமக்கு தேவையான சொல்ல. நீ இப்ப இந்த பொண்ணை ஈஸியா வீட்டுல இருந்து வெளியில அனுப்பிடுவ, ஆனா 4 பேர் நம்மளை பத்தி என்ன சொல்வாங்க?
அந்த நகையெல்லாம் கவரிங்கா போனதுனால தான் திரும்பவும் இந்த பொண்ணை வந்துட்டு வாழ விடாம வீட்டுக்கு அனுப்பி விட்டாங்க. வீட்டுக்கு போனதுக்கு அப்புறமா அங்கே எப்போ வந்து நகை போட்டு அனுப்புறாங்களோ அப்போதான் வாழ வைப்பாங்களா அப்படின்ற மாதிரி ஊரில் உள்ளவங்க 4 பேர் 4 விதமாக பேசுவாங்க. அவங்களுடைய வாய்க்கு தீண்டி போடுற மாதிரி நம்மளுடைய பிரச்சனை அமைஞ்சிடக்கூடாதுன்னா நம்ம அமைதியாக இருந்து ஆகணும்னு சொல்கிறாங்க எங்கள் பாண்டியனும். இதை கேட்டு எங்கள் சரவணனும் அமைதியாக இருந்துகிட்டு இருக்க கோமதிக்கு பயங்கரமான ஒரு கோபம் எங்கள் தங்கமயில் மேலே அவங்க குடும்பத்து மேலே இருந்துகிட்டே இருக்கு. முறைச்சு பார்த்தபடியே நின்றுட்டும் இருக்காங்க. இதையெல்லாம் உரமா நின்று பார்த்துக்கிட்டு இருந்த எங்கள் கதிரும் வந்துட்டு ராஜிகிட்ட சொல்கிறாங்க, என்ன ராஜி இப்படியெல்லாமா கூட பண்ணுவாங்கன்னு சொல்ல தெரியலையே, நமக்கு வீட்டில் நம்மளுக்கு நடக்கிறது புது அனுபவமாக இருக்கேன்னு சொல்லிட்டு ராஜியும் பேசிக்கிட்டு இருக்காங்க. இங்கே தங்கமயில் பாக்கியம் உங்க அப்பான்னு சொல்லி எல்லாருமே கண்கலங்கி நின்றுட்டு இருக்க பாண்டியன் சொல்கிறாங்க, உங்கள் பொண்ணை நாங்கள் இந்த வீட்டிலேருந்து அனுப்புறதுக்காக கல்யாணம் பண்ணிட்டு வரல, என் பையன் கூட சேர்ந்து சந்தோஷமாக வாழ வைக்கணுங்கிறதுக்காக கல்யாணத்தை பண்ணி கூட்டிகிட்டு வந்தோம். இப்போ போய் உங்கள் பொண்ணை வெளியில் அனுப்பணுங்கிற எண்ணம் எங்களுக்கு கிடையாது. பண்ண தப்பு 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 தான். அந்த தப்பை வந்து மறைக்கணும்னு நீங்களும் என்னென்னமோ செஞ்சுருக்கீங்க. ஆனால் கடைசியில் இப்படிப்பட்ட ஒரு சமயத்தை வந்து மாட்டிப்பீங்கன்னு நீங்களும் நினச்சி பார்த்துருக்க மாட்டீங்க. எங்கள் மயிலுக்கும் அந்த மாதிரியான ஒரு எண்ணம் இருந்திருக்காது. எல்லாமே யதார்த்தமாக நடந்திருக்கு. ஆனால் நீங்கள் பண்ண தப்பையும் நீங்கள் பண்ண பொய்யையும் என்னால் மன்னிக்கவும் முடியாது, அதை ஏற்றுக்கவும் முடியாதுன்னு எங்கள் பாண்டியன் அதிரடியாக சொல்லிடுறாங்க. அதே போல் தங்கமயில்கிட்டே சொல்கிறாங்க, இங்கே பார்ப்ப மயில், இந்த வீட்டில் யார் என்ன சொன்னாலும் அதை கேட்டு நடந்துக்கிறதுக்கு மட்டும் பாரு. இனிமேல் உன்னோட பையன் நம்பி ஏமாறுறதுக்கு இங்கே யாருமே இல்லை. இனிமேல் நீ சொல்கிற ஒவ்வொரு விஷயத்துலையும் உண்மை இருக்கா இல்லையான்னு ஆராய்ஞ்சு பார்த்ததுக்கு அப்புறம் தான் அதை நம்பணும். நீ இந்த வீட்டில் இருந்துக்கிட்டு என்னென்ன வேலை பார்த்தன்றது எனக்கும் நல்லா தெரியும். ஆனால் அதுக்கெல்லாம் காரணம் அமைதியாக இருந்ததுக்கு காரணமே வேற. இப்போ இனிமேலும் பொறுமையாக இருப்பேன் அமைதியாக இருப்பேன்னு மட்டும் நினச்சி கூட பார்க்காத மயிலுன்னு எங்கள் பாண்டியனும் கண்டிஷனாக சொல்லிடுறாங்க. என்னதான் வீட்டை விட்டு வெளியில் அனுப்பலனாலும் இப்போ வீட்டுக்குள்ளேயே பல தண்டனைகள் சரவணன் மூலமாக அவங்களுக்கு கிடைக்கத்தான் போகுது. அதெல்லாம் தாங்கிக்கிட்டு எப்படி இவங்க இங்கே இருப்பாங்களா, இல்லை இங்கே அதெல்லாம் அனுபவிக்க முடியாமல் வீட்டை விட்டு ஓடி போவாங்களா, இல்லை சரவணனோட மனசை மாற்றி நம்ம மேலே இருக்கிற பழியை வந்துட்டு துடைக்கணும் அப்படின்னு நினைக்க போகிறாங்களான்றதும் புரியலை. என்னை மன்னிச்சிருங்க மாமா, என்னை மன்னிச்சிருங்க அத்தைன்னு சொல்லி காலில் போய் விழ போக, ஆனால் அதை எதையுமே காதில் வாங்கிக்காம அவங்க காலிலே வந்து விழுந்தாலும் அவங்கள தூக்கி விடாமல் அந்த இடத்துல இருந்து இங்கே கோமதியும் பாண்டியனும் நகர்ந்து போயிடுறாங்க. கடைசியில் இங்கே சரவணன் கிட்ட வந்து மன்னிப்பு கேட்குறாங்க. நீங்களாவது என்னை மன்னிச்சிருங்க மாமான்னு சொல்லி காலில் விழுக போகிறாங்க. அந்த நேரம் பார்த்து இங்கே சரவணன் பிடிச்சி கீழேயே தள்ளி விட்டுட்டு உன்னோட நடிப்பை இனிமேல் என்கிட்ட காட்டாத மயிலுன்னு சொல்லிட்டு உள்ளே போயிடுறாங்க ரொம்ப கோவமாக. இங்கே வந்துட்டு எங்கள் தங்கமயிலுக்கு இவ்வளோ பெரிய பிரச்சனை ஏற்படுறதுக்கு காரணமே அவங்க அம்மா அப்பா தான். உண்மையை சொல்லி கல்யாணம் பண்ணிட்டு கொடுத்துருந்தாலாவது அவங்க சந்தோஷமாக வாழ்ந்திருப்பாங்க. பொய்க்கு மேலே பொய் சொன்னதுனால இப்போ அவங்க வாழ்க்கையில் வெறும் கஷ்டங்கள் மட்டும்தான் மிஞ்சிருக்கு.